அனைத்து தமிழஞ்சங்களுக்கு வணக்கம். நான் கண்ணன் முருகேசன், கட்டுமான பொறியாளர். இங்கே சென்னை நெடுங்குன்றமில் இருக்கோம். நேற்று வீடியோ பார்த்துருப்பீங்க, குழி நாங்கள் எடுத்தோம். இன்றைக்கி வந்து என்ன பண்ணோம்னாக்கா, பிசிசி போகிறதுக்காக காலையிலே வந்தால் மண்ணெல்லாம் நேற்று நம்ம எதிர்பார்த்தது தான். மண்ணெல்லாமே ஃபுல்லாகவே ஈரத்துக்கு ஃபுல்லாக கொலாப்ஸ் ஆகிடுச்சு. அதனால் அதுக்கப்புறம் திருப்பி ஆளுங்க ஒரு பிசிசி போகிறதுக்கு க்ளீன் பண்ணிட்டு பிசிசி போகிறதுக்கு எர்த் ஒர்க் டீம் ஒரு எட்டு பேர், நம்ம கொத்தனார் டீம் ஒரு மூணு பேர் வந்துட்டு மண் பார்த்தா ரொம்ப தண்ணியெல்லாம் சேர்ந்து மிக்ஸ் ஆகி ஒரு சேறு மாதிரி ஆயிடுச்சு. அள்ளவே முடியாது. மோட்ரு இந்த மோட்ரு வச்சுட்டு தண்ணி ஃபுல்லாக இறச்சி பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஜேசிபி வர வச்சு என்ன பண்ணோம்னா ஃபுல்லாக திரும்ப ஃபுல்லாக சைஸ் எடுத்துகிட்டு, ஏன்னா நேற்று வந்து நம்ம சைஸ் பண்ணலை, அதனால் அவுட்டர்லாம் பில்டிங்கில் மோதாமல் இருக்கிறதுக்கு விட்டுருந்த கேப்பெல்லாம் எடுத்து என்ன ஆக்சுவல் சைஸ் வேணுமோ அதுக்காக ஃபுல்லாக கடப்பறையில் குத்தி உள்ளே சரித்து அப்புறம் ஜேசிபி வச்சு அள்ளி அதுலேயும் இடையில வந்து பக்கெட்டில் அள்ளி அள்ளி போட்டோம். க்ளீன் பண்ணி ஃபுல்லாக பாருங்கள், கம்ப்ளீட்டாக மண்ணை ஃபுல்லாக இது பண்ணி க்ளீன் பண்ணிட்டு ஒன்றரை ஜல்லியும் போட்டோம். போட்டு செப்டி டேங்க்கான தடுப்பு சுவர் வந்து ஆரம்பித்தாச்சு. தண்ணி தொட்டிக்கானது மார்க் பண்ண போகிறோம். இப்போ இந்த இதில் என்னன்னாக்கா நம்ம இதை வந்து நம்ம பில்டிங் ஆரம்பிக்கும் போதே நம்ம வந்து இந்த வேலையை வந்து ஃபஸ்ட்டே பண்ணியிருந்தோம்னா ரொம்ப ஒரு ஈஸியாக இருந்திருக்கும். ரொம்ப காம்ப்ளிகேஷனாக தான் இருந்தது, சிரமமாக இருந்துச்சு. இருந்தாலும் சரி ஒரு வேலை நம்ம வந்து கை வச்சுட்டோம், அது சூப்பராக செய்யணும் அப்படிங்கிறதோட பண்ணியாச்சு. மண் திரும்ப திரும்ப விழுந்துகிட்டே இருந்துச்சு. எல்லாத்தையும் எடுத்து ஓரளவுக்கு பண்ணி பிசிசி போட்டு இப்போ என்ன பண்ணியிருக்கோம்னா கீழே வந்து ரெண்டு பக்கமும் ஃபுட்டிங் இருக்குது பாருங்கள். கீழே பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த ஃபுட்டிங் ரெண்டுக்கும் ஒரு அணைப்பாக இருக்கிறதுக்காக ரெண்டு ஓரத்துலேயும் அது மேலே லோடு வைக்காமல் கீழே அதை விட நல்லா கீழே அமுத்தியாச்சு. ஒரு ரெண்டு அடி அமுத்தி அது வந்து முக்கால் வால் மாதிரி போட்டு தூக்கிட்டு வரோம். இந்த வாலை வந்து தூக்கிட்டு வரோம். தூக்கிட்டு வந்துட்டு இதில் வந்து பார்ட்டிஷன் பிரித்து பண்ணணும். நான் பண்ணும்போது காட்டுறேன், உங்களுக்கு நல்லா புரியும். அது மாதிரி ரெண்டு பக்கமும் இது நல்லா ஓப்பன் ஆகிடுச்சு. இந்த இதையும் காட்டுங்க, தனி தொட்டியோடைய பிசிசியை இந்த போர்ஷனை காட்டுங்க. இது வாட்டர் டேங்க்கான பிசிசி கொஞ்சம் இந்த பக்கம் எக்ஸ்ட்ரா தான் எடுத்திருக்கு. ஃபுல்லாக ஒன்றை ஜல்லி போட்டாச்சு. அதே பாருங்கள், மேலேருந்து தண்ணி திரும்ப ஊறி வந்துட்டுருக்கு பாருங்கள். நல்லா அது மேலே பிசி மேலே அது பாருங்கள் தண்ணியை அந்த ஓரம் மண் இடிஞ்சு விழுந்துருக்கு பாருங்கள். அது மாதிரி அந்த போர்ட்டு இருந்தது எல்லாமே இடிஞ்சு நேற்று விழுந்துருச்சு. இப்போ இதுக்கே இன்கேஸ் நைட்டில் ஏதாவது விழுந்தாலும் ஒன்றரைக்கு மேலே இருக்கிறத க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ இதை ஒரு ஒரு நாலு அஞ்சு வரி போட சொன்னேன். போட்டு இந்த ஃபுட்டிங் மட்டும் வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் வந்து இதில் ஒரு வரி வச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா. இது ரெண்டையும் வந்து கம்ப்ளீட்டாக தூக்கிட்டோம்னா நம்ம ஒரு சேஃப்டி ஆகிடலாம். அதுக்கப்புறம் வந்து இதெல்லாம் மு முடிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து ஃபில்லிங் பண்ணி கன்சல்டேஷன் பண்ணி அதுக்கப்புறம் வந்து ஒன்றரை ஜல்லி போட்டு இந்த காலம்லாம் ரிங்ஸ் எல்லாம் அவுத்துட்டு ஊக்கெலாம் மாற்றி அது மாதிரி கேப்பெலாம் ஆறு இன்ச்சாக வச்சு இதில் இடையிலலாம் ரிங்கு ஊக்கு மாட்டணும். இது வெறும் அவுட்டர் ரிங் மட்டும் இருக்குது. அதெல்லாம் சென்டர் ரிங்கெலாம் மாட்டி நம்ம எப்படி பண்ணுவோமோ அந்த மெத்தடில் கொண்டு வரணும். இது ரூஃபுக்கான ஸ்ட்ரக்சரல் ட்ராயிங் அதை நம்ம ரெடி பண்ணணும். அதுபடி நம்ம இந்த வேலையை செய்யணும். அதுதான் இங்கே நம்ம வந்திருக்கிறோம். நம்ம இன்றைக்கி இந்த வேலையை வந்து அந்த செஞ்சுட்டு இருக்கும்போது ஃபோட்டோஸ் எடுத்திருக்கேன் உங்களுக்கு நினைக்கிறேன். ஏன்னா அதை வந்து வீடியோ கவரேஜ் பண்ணுற அளவுக்கு இங்கே வந்து கிரிட்டிக்கலாக இருந்தது ரொம்ப. அதனால் இது பண்ணல. நம்ம வந்து அந்த ஃபோட்டோஸ் உங்களோட இணைக்கிறேன். அது மாதிரி வந்து இந்த வேலையை எடுத்துகிட்டு தான் நம்ம இந்த ஃபில்லிங்கை நம்ம ஸ்டார்ட் பண்ணணும்.
இது வந்து புதுசாக செய்ய போகிறீங்கன்னா நேற்று நான் சொன்னது தான். இதெல்லாம் முடிச்சுக்கிட்டு ஃபுட்டிங் ஃபுட்டிங் தோண்டும் போது இதையும் சேர்த்து தோண்டி இதெல்லாம் கட்டி எடுத்துகிட்டு வந்து ஃபில்லிங்கே அப்புறமா நீங்கள் பண்ணணும். அப்போ தான் அது வந்து ஒரு பெஸ்ட்டான ப்ராக்டிஸாக இருக்கும்னு நான் வந்து நினைக்கிறேன். அது இங்கே நம்ம செய்யும் போது அது வந்து எத்தனை தடவை ப்ரூவ் பண்ணுது நம்மளுக்கு, இது இப்படி தான் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்ட்டு. ஒரு ஸ்டேஜை தாண்டி வந்துட்டோம், இதை நம்ம திரும்ப ரெக்டிஃபை பண்ணிகிட்டு இருக்கிறோம். இதை முடித்து இந்த வேலைகள் செய்யும்போது நீங்கள் தொடர்ந்து பார்ப்பீங்க. இந்த விஷயத்தை உங்களோட பகிர்ந்துக்கலான்னு தான் இந்த வீடியோ இது பண்ணோம். புதுசாக வீடு கட்ட போகிறீங்கன்னா ப்ராப்பரான ஸ்ட்ரக்சரல் ட்ராயிங் போடுங்க. ப்ராப்பரான பிளானு ஸ்ட்ரக்சரல் ட்ராயிங் போட்டு மெத்தடை வந்து இப்போ ப்ராப்பராக இதை இப்படி தான் செய்ய போகிறோம், எந்தெந்த வேலையை எப்பப்போ செய்யணும்னு ஒரு கணக்கு இருக்குது. இந்த வேலையை எதை எதோட சேர்த்து செய்யணும், எதை முன்னாடி செய்யணும், எதை பின்னாடி செய்யணும், அதெல்லாம் பார்த்து கரெக்டாக செஞ்சால் நம்மளுக்கு வந்து இங்கே பணமும் விரயமாகாது, நம்மளுக்கு மன உளைச்சலும் இல்லாமல் எடுத்துகிட்டு வர முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களோடையும் பகிர்ந்துங்க. உங்களுக்கு பிளானு ஸ்ட்ரக்சரல் ட்ராயிங் வேணும், இந்த மாதிரி வந்து கட்டிட்டு இடத்துல பிரச்சனைகள் இருக்குது, அதை பற்றின ஐடியாஸ் வேணும், இல்லை வந்து இந்த மாதிரி ஒரு சிக்கலான இடத்துல இருக்கிறோம், உங்களுக்கு இந்த சர்வீஸ் வேணும், இது மாதிரிலாம் சிக்கல் இல்லாமல் நல்லா ப்ராப்பராக செய்யணும் அப்படின்னாலும் நீங்கள் கூப்பிடுங்க. நம்ம இங்கே தொடர்ந்து இருந்து நம்ம செய்ய போகிறோம். உங்களுடைய ஆதரவுக்கு நன்றி. அடுத்த நல்லவர்களுடைய சந்திப்பு. நன்றி, வணக்கம்.